வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது தோல் நோய்கள் நீங்கிட இரத்தம் தூய்மையாக பயன்படக்கூடிய நமது பாரம்பரிய மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு நாம் அறிந்து கொள்ள இருக்கிற அந்த மூலிகை வெள்ளருகு. இது சதுப்பு மற்றும் ஓர் நிலங்களில் சிறு செடி இனமாக வளரக்கூடியது. இதை பார்த்துருப்பீங்க. இந்த வெள்ளருகினுடைய பெருமையை அகத்திய குணபாடத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: குன்மமுடு வாயு குடல்வாதம் சூல இவை சென்மம் விடுத்தோடி சிதையுங்கான் வன்முலையா உள்ளீரு கிரந்தி சொறியொட்டிய சிரவரும் வெள்ளருகு தன்னை விரும்பு என கூறப்பட்டுள்ளது. குடல் பகுதியில் வாயு குற்றத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் கூடிய இது தீர்க்கக்கூடிய பண்பு உள்ளது. கிரந்தி, தினவு, சொறி, சிரங்கு, படை இவைகளை நீக்கக்கூடிய பண்பு உள்ளது. இரத்தத்தை தூய்மையாக்கும் பண்பு உள்ளது. ஒருவருடைய இரத்தத்தின் நிலையே, அவர்கள் ரத்தம் எவ்வளவு தூய்மையாக இருக்குதோ அதுதான் அவர்களுடைய உயிர் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது, உடல் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது. இந்த ரத்தம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நோய் அணுகாது. பால்வினை நோய்களால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் இந்த வெள்ளருகு சமூலமாக, அதாவது வெள்ளருகை சமூலமாக, அதாவது அதனுடைய வேறு, தண்டு, இலை அனைத்து பகுதிகளுமே எடுத்து அதை பசும்பால் விட்டு நன்கு அரைத்து கொட்டைப்பாக்கு அளவுக்கு எடுத்து பசும்பாலில் கலக்கி காலையிலையும் மாலையிலையும் இப்படி சில நாட்கள் அல்லது 48 நாட்கள் சாப்பிட்டுட்டு அந்த காலங்களில் உப்பு, புளி, காரத்தை நீக்கி அல்லது குறைவாக பயன்படுத்தணும் அல்லது நீக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நீக்கி பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பான பலனை அளிக்கும். இப்படி செஞ்சுட்டு வந்தோம்னா பால்வினை தொற்று அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லாம் நீங்கும். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை தீரும். சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய எரிச்சல் இவை நீங்கும். ரத்தம் தூய்மையாகும். எனவே இந்த எளிய மூலிகையான வெள்ளருகை பயன்படுத்தி, வெள்ளை இருக்கன் வேற, வெள்ளை அருகு வேற, வெள்ளை அருகு மூலிகையை பயன்படுத்தி பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.